ஐயாவை பாருங்க, பூமேடை தனிலே புறந்தரும் ராஜயோகம். இதுக்கு வந்து பல்லடம் பாக்கியராஜ். எனக்கு manthrigam தெரியாது சார், ஜோதிடம் தான் தெரியும். ஐயா கிட்ட வந்து நான் ஜோதிடம் படிக்க வரதுக்கு முன்னால் பல இன்ஸ்டியூஷனில் வந்து நான் ஜோதிடம் படிச்சுட்டு வந்தேன். ஆனால் இங்கே கிடைச்ச கிளாரிட்டி எனக்கு வேறு எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கு வந்து ஒரு சில பாயிண்ட்ஸுகளை மட்டும் நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். சாட்சி பாவமாக நம்ம குருநாதரே இருக்காருங்கிறத ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு பாட்டை படிக்கிறேன் சார். எனக்கு மனப்பாடமாக தெரியாது. ஆமேடம் எருது சுறா நண்டு கண்ணி ஐந்தெழுத்தும் கருணாகம் வீற்றிருக்கில் பூமேடைகளிலே புறந்தருளும் ராஜயோகம். போற்றிடுவர் வேறின்னம் புகழக்கே ஏமாறாதே நான்கு கேந்திரம் இடைவிடாமல் கிரகம் இருந்திடில் தேவுமே பர்வதமாம் யோகமாம். என்ன சார் சொல்றாங்க? ஆ மேடம் எருது சுறா நண்டு கண்ணி இந்த ஐந்து இடத்திலும் கருநாகம் வீற்றிருக்கில் பூமேடைகளில் புறந்தருளும் ராஜயோகம். ஐயா பாருங்க, ஐயா பாருங்க, பூமேடைகளிலே புறந்தருளும் ராஜயோகம். இதுக்கு வந்து சொத்து நிறைய இருக்கணும் அப்படிங்கிறத மக்களோட அன்பு, குருநாதர்களுடைய சிஷியர்களுடைய அளப்பரிய அளவில்லாத அன்பு. பாருங்க, பூமேடைகளில் புறந்தள்ளும் ராஜயோகம். அது பாருங்க, போற்றிடுவோம் வேறினும் போல கேள் ஏமாறாதே நான்கு கேந்திரம் இடைவிடாத கிரகம் இருந்ததில் தேவுமே பர்வதமாம் யோகமாகும். அதாவது இந்த பாடலை எந்த ஜோதிடர்களும் ஜோதிட ஆசிரியர்களும் குருநாதர்களும் முழுமையாக படிக்காம இந்த அஞ்சு இடத்துல இங்க ராகு இருக்கா, கருநாகம் ராகு இருக்குதா, இவங்களுக்கு பிறந்தவங்க ராஜயோகம் வேலை செய்யாதுங்க. இந்த அஞ்சு இடத்துல ராகு இருந்து அந்த ராகுக்கு கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருந்தா தான் அந்த யோகம் வேலை செய்யும். அதுக்கு சாட்சி பாவமா உதாரணமா இருக்கிறது நானே அப்படின்னாங்க ஐயா. நான் கேள்வி கேட்டேன், ஐயா சொல்றீங்களே ஐயா எப்படி சாட்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒண்ணுமில்லை, இந்த மாதிரி நம்ம மாநாடு நடக்கும்போது பாருங்க, எனக்கு என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை நீங்கள் கண்ணால உங்களே பார்க்க முடியும் அப்படின்னாங்க. அந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணுங்கிறத ரொம்ப ஆர்வமாக சொல்லணுன்றது தான் ஆசைங்க. சரிங்க ஐயா மட்டும்தானா? சரி இப்போ இது கேட்டல இதெல்லாம் வேற எங்கேயா செக் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னா பல ஜாதகங்களை செக் பண்ணுங்க, எங்கேயும் மேட்ச் ஆகலை. ஒரே ஒரு ஜாதகம் நடிகை ஸ்ரீதேவி ஜாதகத்தில் இந்த அமைப்பு பொருந்தி வருது. நடிகை ஸ்ரீதேவி சாதாரணமாக விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்த ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு சாதாரண பெண்மணி இன்னைக்கு எவ்வளோ புகழுக்கு போனாங்க, மும்பையில் போய் செட்டில் ஆகி எந்த அளவுக்கு வந்தாங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். நான் பார்த்த ஜாதகங்கள் ஐயா ஜாதகமும் அடுத்து ரெண்டாவதாக வந்து இந்த ஸ்ரீதேவி ஜாதகத்தையும் தான் நான் பார்த்துருக்கிறேங்க. வேற ஜாதகம் பார்த்தா நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக எல்லா பஞ்சாயத்திலும் எழுதியிருக்கு சார். என்ன? ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் பூரம் கேட்டை தீதுர் விசாகம் ஜோதி சித்திரை மாதம் நீராரும் மாதம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாதிரில் படுத்தார் தேரை காணார். எல்லா பஞ்சாயத்தும் எழுதியிருக்கு. என்னங்க அர்த்தம், என்ன பொருள்? பல இன்ஸ்டிடியூட் படிச்சேனே, ஒரு இடத்துலையும் சொல்லவே இல்லையே. ஐயா அழகா விளக்கம் சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த விலையை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட விலைகள் இருக்கும். எல்லாம் தெளிவாக சொன்னாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்டுகள் எத்தனை பேருக்கும் சொல்லிட்டு இருக்கிறேங்க, பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோச்சார குருவோட பலன்கள். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும், தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போகும்படி ஆனதும், சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும், இன்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து போனதும், ஈசனார் பத்திலே தலை யோட்டிலே இறந்துண்டதும், வன்மை எட்டிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும். இவை கோச்சார குருவோட பலன்கள். இதுவும் எல்லா பக்கமும் எழுதியிருக்கு சார். எத்தனை பேருக்கு சார் தெரியும்? செக் பண்ணி பாருங்க அந்த அமைப்புகளை. இது நமக்கு என்னன்னா, நம்ம கதை வடிவத்திலையும் புராண இதிகாசங்கள்லையும் சொன்னா அவ்வளோ தெளிவாக புரியுங்கிறதுக்காக தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க சார். இந்த ஒரு வரி மட்டும் சொல்றேன். இப்போ யாராவது சிம்மராசி நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு 10ல கோச்சார குரு. ஈசனாரார் பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டது. ஈசனாரார் பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டது. சிம்மராசிக்காரங்களுக்கு 10ல கோச்சார குரு இருக்காரு. இந்த இடத்துல என்ன, நம்ம படைச்ச கடவுளான பரம்பொருளான ஈசனை சிவபெருமானே மண்டையோட்டில் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்ட சூழ்நிலைகள் வந்தது அப்படிங்கிற அந்த பாடல் கொடுத்துருக்குது. இது ஐயா சொன்ன விளக்கம் தாங்க எங்களுக்கு. இப்ப சிம்மராசிக்குரிய நபர் வந்து தன் தகுதியை விட குறைவான ஒரு நபரில் ஏதோ ஒரு சூழ்நிலை கையேந்த வேண்டிய சூழ்நிலை வரும். இது நிதர்சனம். ஒரு சிலருக்கு புரியும், பலருக்கு புரியாது. எல்லாமே ஒவ்வொரு வரிக்கும் ஐயா கொடுத்த விளக்கம் இருக்குதுங்க. அது நீங்க எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கீங்களோ அது விளக்கமா வரும் வெளியில. நான் ஒரு வரிக்கு மட்டும் சொல்லிட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு போறேங்க. இறைவணக்கம் ஐயா சொல்லி கொடுத்தாங்க. நான் முதல்ல அர்த்தம் ஆரம்பிச்சிருக்கணும். ஆணை முகனும் அவன் தந்த ஈசனும் மாயனும் துணை புரிந்து காக்க வேண்டும். தேனை விட தித்திப்பாய் என்பார்க்கிருக்க கிருபை வேண்டும். ஊனை உடலை உள்ளத்தை உலகத்தை உணர்ந்து உண்மை வைக்க வேண்டும். அதற்கந்த வீணையை சரஸ்வதி என்னாவிலிருந்து விளையாடி வர வேண்டும். காலையில் நீங்கள் ஆஃபீஸ் வந்து உட்காந்துட்டீங்கன்னா கிளைண்ட்டுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த இறைவணக்கம் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்றது தான் ஐயாவோட உத்தரவு. நான் ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் சார்ஜ் எடுத்து பலன் சொல்ல போனால் முதல்ல பாட்டை படிச்சுட்டு தான் பலனே சொல்லுவாங்க. எந்த பதட்டம் இருக்கிறதுல. அது இப்போ நண்பர் கொஞ்சம் முன்னாடி பேசுகிறார் இல்லைங்களா, ஏழுமலை சென்னம்மாலாம் அவர் போனவேல வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு குருநாதர்கள் ஏதோ ஒரு மூலமாக சித்துக்களா இல்லை சித்தர்களா பல சித்தர்கள் கோவனாண்டிகள் குருநாதர்கள் ஏதோ ஒரு மூலமாக சமிக்கையாக உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க சார். இந்த இறைவணக்கத்தை பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களோட சேர்ந்து ஒரு கிரகம் நின்று அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து பிளாட்ஃபார்மில் போய் நிற்கிற அளவுக்கு சோதனைகள் நிகழ செய்யும். ஐயா சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஜாதகம் செக் பண்ணுங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. அடுத்தபடியா ஒருத்தருக்கு தந்தை எப்போ மரணிப்பார்? 10ஆம் இடம் வரணும், கர்மகாரன் வேலை செய்யணும், சனி வேலை செய்யணும், 10ஆம் இடத்துக்கு தசாபுத்தி நடக்கணும், பல ரூல் சொல்றாங்க. மேட்சே இல்லைங்க. பாருங்க, 9ஆம் இடத்த லக்னமா வச்சுக்கிட்டு அந்த ராசிக்கு மாரக தசை நடந்து அந்த 9ஆம் இடத்துல லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கோச்சார சனி பயணம் பண்ணுனா தந்தை மரணிப்பார். இதே 9ஆம் பாவத்துக்கு பதிலா 4ஆம் பாவத்து வைங்க, தாயார் மரணிப்பார். சார் மரணம்ன்றது என்ன அறியாம சிந்தனைகள். மாதா பிதா குரு தெய்வம், அதாவது ஜோதிட சாஸ்திரமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இறக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் தெரிஞ்சதான், ஆனால் மறந்த மாதிரி நம்ம வாழ்கிறோம், அது வேற ரேஸில் ஓடிட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தாயார் இறந்த பிறகு தெரிஞ்சுது, தந்தையார் இறந்தது அவங்க இறந்த பிறகு தெரிஞ்சுது. ஆனால் என் குருநாதர் ஜீவசமாதி ஆக கோராசி தொடர்ந்து முன்னாடியே தெரியும் போது புத்தர் தன்னுடைய குருநாதத்தைங்க சாரி சிஷ்யத்தை, புத்தர் குரு சிஷ்யத்தை என்ன சொல்லியிருக்கிறாப்லைங்க, நான் இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நான் ஜீவசமாதியாக போகிறப்ப இப்போ இப்படிலாம் பார்த்துக்குங்க, அடுத்த நிர்வாகத்தை இப்படிலாம் பண்ணணும், உங்களுக்கு கொடுத்ததை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இவர் உட்காந்துட்டு அழு அழு அழுகிற அப்படின்னா புத்தர் மறுபடியும் ஒரு வார்த்தை சொன்னாருங்களாமா, ஏன் நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்த வித்த பூரா வீணா போச்சே, உட்காந்து அழுதுட்டு இருக்கிறியே புரியலையே உனக்கு அப்படின்னாங்களாமா. சார் அந்த லெவலில் போனவங்களுக்கு அது ஓகே சார், ஆனால் எங்கள் குருநாதர் நாங்கள் பிரியணும்னு நினைக்கிறப்போ நாங்கள் என்னதான் நீங்கள் சொல்லுங்க, என்ன கற்றுக் கொடுத்த வித்தையில எங்களுக்கு இருக்குதுங்க, நாங்களும் சராசரி மனுஷங்க தாங்க. நன்றி.
சிறப்புங்க, அருமையாக ரொம்ப.